விபத்தில்லா தீபாவளி கொண்டாட தீயணைப்புத்துறை நடவடிக்கை. தமிழ்நாடு முழுவதும் தயார் நிலையில் 375 தீயணைப்பு நிலையங்கள். சென்னையில் 918 தீயணைப்பு வீரர்கள் ஆயத்தம். வங்கக்கடலில் வரும் 21ஆம் தேதி உருவாகிறது காற்றழுத்த தாழ்வு பகுதி. கோயம்புத்தூர், நீலகிரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் இன்று கனம் முதல் மிக கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக வானிலை மையம் தகவல். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு உள்ளிட்ட 20 மாவட்டங்களுக்கு இன்று கனமழை எச்சரிக்கை. வடகிழக்கு பருவமழையால் தமிழ்நாட்டில் வேகமாக நிரம்பும் நீர்நிலைகள். அருவிகளில் வெள்ளப்பெருக்கு. தென் மாவட்டங்களில் தயார் நிலையில் பேரிடர் மீட்பு படை வீரர்கள். ரஷ்யாவிடம் இந்தியா கச்சா எண்ணெய் வாங்காது என மீண்டும் மீண்டும் கூறும் ட்ரம்ப். பிரதமர் மோடி வாய் திறக்காமல் இருப்பது ஏன் என காங்கிரஸ் கட்சி கேள்வி. பீகாரில் பாஜக கூட்டணி ஆட்சியை தூக்கி எறிய மக்கள் தயாராகிவிட்டார்கள் என்றும் திட்டவட்டம். ஊழல்வாதிகள் பாஜகவின் கூட்டணிக்கு வந்த பின்பு வாஷிங் மிஷினில் வெளுப்பது எப்படி? ஒன்றிய பாஜக அரசுக்கு முதலமைச்சர் MK Stalin கேள்வி. முக்கிய திட்டங்களுக்கும் சட்டங்களுக்கும் ஹிந்தியிலும் சமஸ்கிருதத்திலும் மட்டுமே பெயரிடப்படுவது என்ன மாதிரியான ஆணவம் என்றும் வினா. திமுக தலைவர் முதலமைச்சர் MK Stalin தலைமையில் என் வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி பயிற்சி கூட்டம் அக்டோபர் 28ஆம் தேதி நடைபெறும் என பொதுச் செயலாளர் துரைமுருகன் அறிவிப்பு. புத்தாடை, பட்டாசு உள்ளிட்ட பொருட்கள் வாங்க கடைசி நேரத்தில் கடை வீதிகளில் குவிந்த மக்கள். சென்னை தியாகராய நகர் உட்பட தமிழ்நாடு முழுவதும் முக்கிய கடை வீதிகளில் அலைமோதும் கூட்டம். அதிக எண்ணிக்கையில் போலீஸ் குவித்து கண்காணிப்பு கோபுரங்கள், சிசிடிவி பொருத்தி பலத்த பாதுகாப்பு. தீபாவளி திருநாளை முன்னிட்டு தமிழ்நாடு முழுவதும் துணிக்கடைகளில் நிரம்பி வழியும் கூட்டம். பட்டாசு மற்றும் பலகாரங்கள் விற்பனையும் மும்முரம். திருச்சியில் பெரியார் உலகம் கட்டுமான பணிகளுக்காக 1,70,00,000 ரூபாய் நிதி. திமுக MP எம்எல்ஏக்களின் ஒரு மாத ஊதியத்தை திராவிடர் கழக தலைவர் கி. வீரமணியிடம் வழங்கினார் முதலமைச்சர் MK Stalin. Kovai மாநகரில் முதலமைச்சர் MK Stalin தொடங்கி வைத்த உலக புத்தொழில் மாநாடு மகத்தான வெற்றி. 2030ஆம் ஆண்டுக்குள் தமிழ்நாட்டை 1 லட்சம் கோடி டாலர் பொருளாதாரமாக மாற்றும் நோக்கம் நிச்சயம் நிறைவேறும் என தமிழ்நாடு அரசு உறுதி.
ரஷ்யாவிடமிருந்து இந்தியா கச்சா எண்ணெய் வாங்காது என ட்ரம்ப் மீண்டும் பேச்சு. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி உடனான சந்திப்பின் போது ட்ரம்ப் உறுதியளித்துள்ளதால் சர்ச்சை. மகளிர் உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் பாகிஸ்தானுக்கு எதிரான லீக் போட்டி. நியூசிலாந்து முதலில் களமிறங்கி பேட்டிங்.